நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லியும் வலுக்கட்டாயமாக இழுத்து இப்படியா? Japan மாப்பிள்ளையை தர தரவென இழுத்து சென்ற காட்சிகள். தமிழர்களோட பண்பாடு பிடிச்சு போய் நம்ம ஊரு முறைப்படி கல்யாணம். என்னதான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் நம்ம ஊரு புடவை வேட்டி கட்டி இவங்களை பார்க்க ரொம்ப அழகு இல்ல? மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பக்கத்துல காரைமேடு சித்தர்புரத்துல பதினெட்டு சித்தர்களும் அருள் பாலிக்கக்கூடிய மிகவும் பிரசித்தி பெற்ற ஒளிலாயம் சித்தர் பீடம் அமைஞ்சிருக்கு. இந்த பிரசித்தி பெற்ற சித்தர் பீடத்துல China, Japan, Malaysia, Singapore, Taiwan அப்படின்னு பல உலக நாடுகள்ல இருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு போறது வழக்கமா இருக்கு. அப்படி இருக்க இந்த சித்தர் பீடத்துல ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகி டாகாங் டிங்வன் அப்படிங்கிற ரெண்டு பேரும் தமிழ்நாட்டு முறைப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சுட்டு வந்த நிலையில இந்தியாவுல இந்து முறைப்படி திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்த ரெண்டு பேருமே தமிழ் முறைப்படி சீர்காழி பக்கத்துல ஒளிலாயம் சித்தர் பீடத்துல அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து திருமணமும் நடந்திருக்கு. திருமணத்துல கலந்துக்கிறதுக்காக தாய்வான் நாட்டில இருந்து வந்திருந்த அவங்களோட உறவினர்களும் பட்டு வேஷ்டி பட்டு சேலை எல்லாம் கட்டிக்கிட்டு நம்மளோட தமிழர்கள் மரபுப்படி ரொம்பவே அழகா இந்த திருமணத்தை கலந்துகிட்டது பார்த்த பலரையுமே நெகிழ்ச்சிப்படுத்தி இருக்கு. இந்த வெளிநாட்டினர் ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கிட்டது சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற கிராம மக்களும் கலந்துகிட்டு மணமக்களை வாழ்த்தி இருக்காங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.